காரைக்காலில் பேருந்துக்காக காத்திருந்த நிறைமாத கர்ப்பிணிக்கு லிப்ட் கொடுத்து இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார் ஆட்சியர் மணிகண்டன். பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் தனது காரில் சென்றபோது மருத்துவமனை அருகில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் கடும் வெயிலில் நின்று கொண்டிருந்த நிறைமாத கர்ப்பிணிக்கு காரில் லிப்ட் கொடுத்த ஆட்சியர் செல்லும் வழியில் கர்ப்பிணி நவோதா மேரியின் உடல்நிலை, குடும்பம் குறித்து நலம் விசாரித்துக் கொண்டே ஒரு சகோதரரை போல பழகியுள்ளார். பிறக்கும் குழந்தையை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்குமாறு ஆட்சியர் மணிகண்டன் கேட்டுக்கொண்டார்.
தமிழ் படிச்சிருக்கீங்கல்ல, நான் உண்மையில சொல்கிறேன், நீங்கள் தமிழை அப்படின்னா இப்போ இந்த இந்த காலகட்டத்தில் தாய்மொழி படிக்கிறவங்களுடைய எண்ணிக்கைலாம் கொஞ்சம் குறையுது. நீங்கள் பிஎட் பண்ணணும், கரஸ்லையாச்சும் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைக்கு நாளைக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு எங்கள் அம்மா ஒரு டீச்சர்னு சொல்கிறதுக்கு அந்த குழந்தை ஆசைப்படணும். பார்த்து மெதுவா இந்த பழக்கத்தில் அறிமுகமாயிட்டாரா? அதை பற்றி தெரியுது எனக்கு. சரி சரி. விளையாட்டு பொருளாக தர வர்றியா?
வரேன்னு சொல்லு. கை கொடு சார், கை கொடு, கை கொடுங்க.
அம்மா சொல்கிறத கேட்டு நடங்க. இங்க பாரு, யாராச்சும் ஒருத்தவங்க வந்துட்டு, ஏய் இது சாப்பிட்றா, நல்லா இருக்குண்டா.